Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து இந்த சம்மை பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தொகைக்கு 2 வருடங்களில் 10% ஆண்டு வட்டி விகிதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி ரூபாய் 210 எனில் அத்தொகையின் 5 மடங்கிற்கு 30% ஆண்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சம் பிரின்சிபல் அமௌண்ட் இருக்குது, அதை வந்து கொடுக்கல. அந்த அமௌண்ட்டுக்கு 2 ஆண்டுகளில் கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து 210 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. எனில் அத்தொகையின் 5 மடங்கிற்கு சம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அசல் வந்து கொடுக்கல, ஒரு தொகைக்குன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்போதும் போல் என்னென்னு வச்சுக்கலாம், is equal to B. 2 வருடங்களில், அப்போ n is equal to 2. ஆண்டு வட்டி விகிதம் வந்து 10%. இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து 210 ரூபா. இதுதான் கண்டிஷன். இதை கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க? அத்தொகையின் 5 மடங்கிற்கு. அப்போ அசல் என்னவா மாறும்? 5 மடங்கு. அப்போ 5 இன்ட்டு பின்னு ஆகுமா? இதுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 30%. அதே 2 ஆண்டுகளுக்கு என்ன காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக ஃபஸ்ட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும்? பிரின்சிபல் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணணும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன formula? Compound interest is equal to மொத்த தொகையிலேருந்து அசலை கழிப்போம். ஸோ ஃபார்முலாவை டேரெக்டாக எழுதிடலாமா? Minus B. So இப்போ இதில் பியை நம்ம வெளியில் எடுக்கலாம். இப்போ இதில் வந்து ஆருக்கு பதிலாக 10ன்னு போடலாம், எண்ணுக்கு பதிலாக 2ன்னு போடலாம். அப்போ 1 ப்ளஸ் ஆர் வந்து 10 டிவைடட் பை 100, என் வந்து 2. இங்கே வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை வெளியில் எடுத்துட்டோம். ஸோ 1 தான் இருக்கும். ஸோ இதை அடிக்கலாமா? இது என்னாகும்? கிராஸ் ப்ராடக்ட் பண்ணையில் 10 ப்ளஸ் 1 11 பை 10, அதனுடைய அடுக்கு 2ன்னு கிடைக்கும். மைனஸ் 1. இது என்னாகும்? பி இன்ட்டு 121 மைனஸ் சாரி பை 100ன்னு கிடைக்கும். அதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணையில் இங்கே வந்துருமா? கீழே வந்து 100ன்னு இருக்கும். நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்னன்னு கொடுத்துட்டாங்க, 210 ரூபா. ஸோ அப்போ இதிலிருந்து இதை கழிக்கலாமா? அப்போ 210 is equal to 21 by 100 into பின்னு கிடைக்குமா? இதை அடிக்கலாமா? ஸோ அப்போ இதிலிருந்து நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கிடச்சிருக்கு? 1000 ரூபாய். ஸோ இப்போ வந்து நம்ம அசலை கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அத்தொகையின் 5 மடங்கிற்கு என்ன கூட்டு வட்டி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு டோட்டல் அமௌண்ட்டு கண்டுபிடிக்கலாம். ஏக்கு என்ன ஃபார்முலா? பி இன்ட்டு 1 plus R by 100 whole power என்ன? இங்கே வந்து அசல் எவ்வளவு நமக்கு? அத்தொகையின் 5 மடங்கிற்கு. ஸோ அப்போ 5 இன்ட்டு 1000 5000. என் வந்து அதே 2 ஆண்டுகள் தான். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 30%. ஸோ அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாமா? பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு? 5000.
1 ப்ளஸ் ஆர் வந்து எவ்வளவு? 30ன்னு கொடுத்துருக்காங்க, பை 100 ஹோல் பவர் 2. ஸோ இதை அடிக்கலாமா? இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால் என்ன வரும்? 5000 இன்ட்டு 13ன்னு வருமா? 13 பை 10 அதனுடைய அடுக்கு 2. ஸோ இது என்ன ஆகும்? அப்போ ஏ is equal to 5000 into 13 2 times போட்டால் 169ன்னு கிடைக்கும். அதே மாதிரி 10 2 டைம்ஸ் போட்டால் 100ன்னு கிடைக்கும். ஸோ இதை அடிக்கலாம். அப்போ 169 இன்ட்டு 5 எவ்வளவு? ஸோ அப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து கால்குலேட் பண்ணிட்டேன். எவ்வளவு? 8450 ரூபா. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு தான் கேட்டிருக்காங்க. அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம்? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். மொத்த தொகை எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி வச்சுட்டோம், 8450. அசல் வந்து எவ்வளவு? 5000. ஸோ அப்போ இதை கழிக்கலாமா? அப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ? 3450. அதாவது ஒரு தொகை கொடுத்து அது 2 வருடங்களில் இவ்வளவு கூட்டு வட்டி விகிதத்தில் இவ்வளவு கூட்டு வட்டி கிடைக்கி அப்படின்னு கொடுத்துட்டு அந்த தொகையை வந்து கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அத்தொகையின் 5 மடங்கிற்கு. அப்போ அதனால தான் நம்ம அசல் என்னென்னு வச்சுருக்கோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு அசல் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 1000 ரூபாய். அதுக்கப்புறம் அத்தொகையின் 5 மடங்குங்கிறனால P is equal to 5000 நமக்கு கிடச்சிருக்கு. 2 ஆண்டுகளுக்கு 30% வட்டி விகிதத்தில் என்ன காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து 3450. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.